புத்தகப் பிரியர்களுக்கு வணக்கம். கள்ளிக்காட்டு இதிகாசம் பக்கம் 29. பிடிவாதமான அந்த பிஞ்சு பயல் தன் முட்டாள்தனத்தை நோக்கி முன்னேற ஆரம்பித்தான். கையோடு ஒரு வால்கயிறு கொண்டு வந்திருந்தான். கரையோடு கிடந்த உருட்டுக்கல்லொன்றில் அதை கட்டினான். மறுமுனையை தன் இடுப்பில் கட்டிக்கொண்டான். உருட்டுக்கல்லை பலங்கொண்ட மட்டும் அசைத்து தூக்கினான். தூக்கியே விட்டான். கரையோரச் சகதியில் வழுக்காமல் இறங்கி தண்ணீரில் முதல் எட்டு வைத்தான். சில்லென்று பாதம் நனைந்ததில் உயிர் உறைந்தது. கொஞ்சம் நடுங்கினான். சகதியில் கிடந்த முள்ளொன்று பாதம் தைத்து முறிந்து போய் வலித்ததில் யாத்தே என்று கால் உதறினான். தற்கொலையின் முன்னிமிஷம் வரைக்கும் கூட மனிதனுக்கு சுகம் வேண்டியிருக்கிறது. கணுக்கால், முழங்கால், இடுப்பு என்று படிப்படியாக இறங்கியவன் சுமந்த கல் தண்ணீருக்குள் முழுகியதும் எடை இழந்ததில் பாரம் குறைந்தான். இடுப்பு கடந்து தண்ணீர் மார்பு அடைந்தபோது தாங்கிய கல்லை விட்டுவிட்டான். இன்னும் சில அடி தூரமும் சில நிமிஷமும் தான் மரணம். கழுத்தை கடந்து தண்ணீர் வாய்க்கு வந்தபோது எதிர்பாராத ஒன்று நடந்துவிட்டதை உணர்ந்தான் மொக்கராசு. கட்டிய கல் அவிழ்ந்து விட்டது. கயிறு மட்டும் மிதந்து வந்தது. நீச்சல் தெரியும் அவனுக்கு. மூழ்க முடியவில்லை. பாவம் சிறுவன். தற்கொலை செய்து கொள்ள தெரியாமல் தடுமாறினான். தம் பிடித்து உள்ளே போனான். மூச்சடக்க முடியாமல் மேலே வந்தான். தோற்றுப்போன கோபத்தில் தண்ணீரை அடித்தான். காலால் உதைத்தான். சத்தங்கேட்டு விழித்த கரையோரப் பறவை ஒன்று மற்றதுகளையும் எழுப்பிவிட்டது. யார்ராவேன் தண்ணிக்குள்ள மீள் களவாணி? சத்தத்தில் விழித்தன சகல கரைகளும். ஆங்காங்கே டார்ச்சுகளும் விழித்து கொண்டன. சலம்பல் வந்த இடம் நோக்கி தண்ணீரில் குதித்தான் ஒரு காவல்காரன். நீந்தி நெருங்க நெருங்க தத்தளிப்பவன் பொடியன் என்று புரிந்தது. ஏலே, நீ யாரு பயடா? கால் தவறி விழுந்துட்டியா என்று வினா தொடுத்து கொண்டே விரைந்தவன் கிட்ட போய் சிறுவனின் தலைமுடி பிடித்து தூக்கினான். அவன் திமிரினான், போராடினான். தண்ணீரில் விழுந்தவனை காப்பாற்ற வேண்டுமென்றால் மூழ்கி கிடப்பவனின் முகத்தில் குத்த வேண்டும் முதலில். அவனை மூர்ச்சையுறச் செய்ய வேண்டும். இல்லையென்றால் உயிர் காக்கும் பதற்றத்தில் காப்பாற்றப் போனவனையும் சேர்த்து தண்ணீருக்குள் இழுத்து விடுவான் தத்தளிப்பவன். அதையே செய்தான் காவல்காரன். மொக்கராசை மூக்கில் குத்தி மூர்ச்சையாக்கி தோளில் ஏற்றி கரை சேர்த்தான் காவல்காரன்.